Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம சாடியா சமையலில் உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய சிகப்பு தண்டு கீரை sambar எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் ஒரு கட்டு கீரை எடுத்து வச்சுருக்கேன். இது சிரிக்கிற மாதிரி இல்லைங்க, அடிக்கடி கிடைக்காது, எப்பயாச்சும் ஒரு முறை தான் கிடைக்கும். இந்த கீரையில் எப்படி sambar செய்யலான்னு பார்க்கலாம். எப்பவும் செய்கிற மாதிரி இல்லாமல் வித்தியாசமாக செய்ய போகிறோங்க. இதை பார்க்குறதுக்கு முன்னாடி சாடியா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம்.
தண்டு இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே வேணாம், இது ரொம்ப முத்தி இருக்கும், நார் வருது பாருங்கள். இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொடியை கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மெலிசாக பொடியை கட் பண்ணிக்கலாம். இதே போல் எல்லா கீரையும் கட் பண்ணிடலாம்.
ரெண்டு முறை கீரை நல்லா அலசி எடுத்தாச்சுங்க. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். தண்டு கீரை sambar செய்கிறதுக்கு ஒரு sambar பொடி ரெடி பண்ணிக்கலாம். நான் இருபது வரமிளகாய் எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதை ஃப்ரை பண்ணல, ஃப்ரெஷ்ஷாக தான் அரைக்க போகிறோம். மூணு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சிக்கோங்க. இது ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இது இந்த கீரை சாம்பாருக்கு மட்டும் இல்லை, எந்த sambar செஞ்சாலுமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாத்திரம் ஹீட் பண்ணியாச்சு. sambar செய்ய தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம்.
கூடவே மூணு பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துக்கோங்க. மிளகாய் நல்லா வறுப்பட்டதும் ஒரு பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கணும். இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வெந்து சாஃப்டாகி வரட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஐம்பது எம்எல் போல் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். இதை கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம். புளி தண்ணி சேர்த்துருக்கோம், அதோட பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் அது ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. இதை மூடி போட்டுடலாம். புளி தண்ணி சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆகுது, நல்லா கொதிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அந்த sambar பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் sambar பொடி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துக்கிட்டேன். நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதுனால இந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகணும், அதனால தான் இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்க்குறோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடி பிடிக்காத மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். இப்போ கலந்து விட்டு மூடி போட்டுடலாம். இது கொதிச்சு இந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
sambar பொடி சேர்த்து நல்லா கொதிச்சிருக்கு. நம்ம ஊற்றின எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்த சிகப்பு தண்டு கீரையை நம்ம சேர்த்துடலாம். நம்ம கீரை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. கீரை கொஞ்சம் வெந்து சுருங்கி வந்த பிறகு சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு விட்டுடலாம். கீரை நல்லா சுருங்கி வந்திருக்கு. ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கீரை கொதிச்சிட்ருக்கு. இங்கே நான் நூறு கிராம் துவரம் பருப்பு வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்பை வந்து கீரையில் சேர்த்துடலாம். கலந்து விட்டுக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி போதும். இது ரொம்ப தண்ணி ஆட்டமும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு முறை உப்பு சரி பார்த்துக்கோங்க. குறைவாக இருந்தால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வித்தியாசமான முறையில் சிவப்பு தண்டுக்கீரை sambar ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். இந்த sambar சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை இப்படி எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே ரொம்பவே கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இந்த sambar டேஸ்டியாக இருக்க காரணம் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்ச sambar பொடி தான். நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அந்த sambar பொடியை சேர்த்துருக்கோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. எப்பவும் செய்கிற kulambu மாதிரி இல்லாமல் வித்தியாசமான முறையில் இந்த sambar நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சாடியா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.